இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
கடலுள் நெடுங்காலம் கண்டளந்தார்.
ஆழப்பிராயத்தே பார்த்தற்கு அருள் செய்த கோல பிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா, குழந்தை கிடந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா.
சித்திரகூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணம் கொண்ட
அக்கற்றை குழலன் கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமை கோல் கொண்டு வா, மணிவண்ணன் நம்பிக்கு ஓர் கோல் கொண்டு வா.
என்னிடை செய்த பொருட்டார் இலங்கையர் அண்ணன் மணிமுடி 10 முடங்கிடாய்.
அன்னையர் ஒன்றிலா சிலைகால் வளைத்திட்ட மின்ன முடியற்கு ஓர் கோல் கொண்டு வா, வேலை அடைத்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா.
தென்னிலங்கை மன்னன் திறந்தோள் துதி செய்து வெண்ணிலங்கும் போல் விபீடண நம்பிக்கை
வெண்ணிலங்கை நாமத்து அளவும் அரசென்ற மின்னலாங்காருக்கு ஓர் கோல் கொண்டு வா, வேங்கட வாணருக்கு ஓர் கோல் கொண்டு வா.
அக்காத்தாய் நம்பிக்கை கோல் கொண்டு வா என்று மிக்கால் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன்.
ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே.
அக்காத்தாய் நம்பிக்கை கோல் கொண்டு வா என்று மிக்கால் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன்.
ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே.
ஆயிரமே போதி அருமருந்தாவதறியாய் கானகமெல்லாம் தெரிந்து உன் கரிய திருமேனி வாழ.
ஆனையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய்.
ஆயிரமே போதி அருமருந்தாவதறியாய் கானகமெல்லாம் தெரிந்து உன் கரிய திருமேனி வாழ.
ஆனையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய்.
கருடை மேகங்கள் கண்டான் உன்னை கண்டால் கண்கள் உருளையாய் உலகேலும் உண்டாக வந்து பிறந்தாய்.
திருவுடையான் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய் மருவி மனம் கவிழ்கின்ற மல்லிகை பூ சூட்டவாராய்.
அச்சொரு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கற்றொரு பட்டை கிழித்து பாம்பு துயிலாய் கீறி.
ஈச்சனும் தீமைகள் செய்வாய் நீ திருவேங்கடத்தை என்றாய் பச்சை தமனகத்தோடு பார்வை பூ சூட்டவாராய்.
கருவன் கண்ணின்றி ஆட்சி மார்களை தீமை செய்யாதே கருவும் தமிழும் சீர் மாலை மணம் புகழ்கின்ற.
உருவம் மறுமுடனேற்றி ஒளிந்த முகக்கன்று போலே உருவம் அழகிய நம்பி உகந்திலை சூட்ட நீ வாராய்.
செம்மினில் வாய் விளைந்திட்டாய் ஒரு நெறியின் கொம்பொதித்தாய் கள்ள அடக்கிய மூக்கொடு காவலனை தலை கொண்டாய்.
அள்ளி வெண்ணை விழுங்க அஞ்சாத அடியே அளித்தே தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழனி சூட்டவாராய்.
நம்பி கல்லியதி மிக செய்து கஞ்சனை கால் பாய்ந்தாய்.
தெளிவின் தீமையல் செய்து சிற்கன மல்லர்களோடு ஒருது வருகின்ற பொன்னே புன்னை பூ சூட்டவாராய்.
கூத்தாட வல்ல என்போரே மணங்கள் மணிமுகத்தாரே மாசெய்ய வல்ல என்னைந்தார்.
இரண்டிட்டு இரண்டிய நெஞ்சை இரு பிளவாக முன்கீண்டாய் குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்தி பூ சூட்டவாராய்.
திருமாலிய மகனோடு தோழமை வல்லம் வல்லாய் சாமார உயிரி எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய்.
ஆமாற அறிவிப்பிரானே அடி அரங்கத்தே கிடந்தாய் ஏமாற்றம் என்னை தவித்தாய் இருவாட்சி பூ சூட்டவாராய்.
அந்த தமரர்கள் சூழ அத்தானே வந்திருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் ஒரு மலராய் மணவாளா. கொஞ்ச அண்ணன் அடியார் பாய்ந்த போது நொந்திடும் என்று
அஞ்சினேன் கான் அமரர் கோவே ஆயர் கூட்ட
ஆனந்தம் நான் வலைப்பெருக்கி வாழுகின்றேன் வாசுதேவா.
ஆயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய். இவனை பெற்ற வயிறுடையாள் என்னும் இவனை பெற்ற வயிறுடையாள் என்னும் வார்த்தை எய்துவிட்ட இடையே உடையுனாயே.
செய்தாய் உன் திருமணந்து நிகழுமாறு கேட்க வந்து எமது முன்னேறி.
ஒரு முளையை வாய் உடைத்து ஒரு முளையை நெருடை கொண்டு இரு முளையும் முறை முறையாய் ஏங்கி ஏங்கி இருந்தவனாயே.
நல்லமல பேரகத்தில் அணுகல் முத்தம் சிந்தினார் போல் செங்கமல முகமேற்ப தீம செய்தி முற்ற கூடே.
அங்கமெல்லாம் புழுதியாக அலைய வேண்டாம் அம்மவின்ம அங்கு அமரருக்கு அமுதளித்த அமரர் கோவே முளைமுனாயே.
ஓடோட கிங்கிணியல் ஒழிக்கும் ஓசை பாடியாரே பாடி பாடி வருகின்றாயே பத்மநாபன் என்று.
பட்டர்பிரான் பாடவல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவதாமே.
ஆரணிந்த உங்கையாசி ஆதவா உன்னின்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழநாதம் இல்லி முத்தோ.
பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவதாமே.
பொய்ப்பாளருடையனின் தந்தையும் தாழ்த்தான் பொருகிறன் கையன் காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை தனியே போயெங்கும் தெரிவி.
பேய்ப்பால் முளை உண்ட பித்தனே
தந்தையும் தாழ்த்தான் ஒரு விரல் கடியன் காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை தனியே போயெங்கும் தெரிவி.
பேய்ப்பால் முளையுண்ட பித்தனே கேசவ நம்பி உன்னை காதுகுத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார் அதைக்காய் திருத்தி நான் வைத்தேன்.
மன்னப்பவளம் மறையினை சாத்தி மலர்பாதம் கிண்கிணியார்த்த நன்னித்தல் மலர் சிந்தையெல்லாம் வருவார் கடல் வாழும் மலர்குலை கொண்டு வைத்து
உய்ய ஆயர் குணத்தில் தோன்றிய பொன் சுடராயர் கொழுந்தே மையன்மை செய்து இளவாட்சியர் உள்ளத்தே மாதவனே இங்கே வாராய். அன்பகர் கொண்டானை ஆட்சி மயில்துறை செய்த இம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர்கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. அன்பகர் கொண்டானை ஆட்சி மயில்துறை செய்த இம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர்கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. சந்திரன் மாளிகை சேரும் சதிரர்கள் வெள்ளரை நின்றாய் அந்தியம் போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய். சந்திரன் மாளிகை சேரும் சதிரர்கள் வெள்ளரை நின்றாய் அந்தியம் போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய். மண்ணில் நில்லே அந்தி போதே மதி திருவெள்ளரை நின்றாய் நன்று கண்டாய் எந்தன் சொல்லு நான் உன்னை காப்பிடவாராய்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
பிடித்தான் என்பதோர் வார்த்தையும் உண்டு. மஞ்ச தவழ்மணி மாட மலை திருவெள்ளரை நின்றாய் அஞ்சு வன்னி அங்கு நிற்க அழகனே காப்பிடவாராய்.
வெள்ளத்தவிடம் அருதம் கலக்கரிய உரை செய்த பிள்ளை அரசே நீ பேரை பிடித்து முளையுண்ட நின்னை
உள்ளவாறு ஒன்று மணியை ஒளி உடை வெள்ளரை நின்றாய் பள்ளிகொள் போது இதுவாகும் பரமனே காப்பிடவாராய்.
இந்த மதனை உயர்த்தாய் இமையர்க்கென்று மறியாய் கும்ப கலிரட்ட போது கொடுங்கஞ்ச நெஞ்சில் கூட்டு
செம்பொன் ஓடி காப்பிடவாராய்.
மூக்கோடு மேல் வெங்கில் கொண்டிட்டு நல்முறையோடு வந்து நின்றார் தருக்கே நம்பி கொண்டு நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள்.
திருக்காப்பு நான் உன்னை காக்க தேசுடை வெள்ளரை நின்றாய் ஒரு காட்டும் அந்தி விளக்கு என்று ஒளி கொள்ள என்று கேட்பாரா.
போகனர் செல்வ கொழுந்து புனர் திருவள்ளுரையானை மாதர் குயர்ந்த சோதை மலம் பெண்ணை காப்பிட்ட மாற்றம்.
வேத பயன் கொள்ள வல்ல வெட்டு சித்தன் சொன்ன மாலை பாத பயன் கொள்ள வல்ல பத்தர் உள்ளார் நினைவோமே.
போகனர் செல்வ கொழுந்து
விளக்கத்தை விழுப்பிடித்து அதனோசை கேட்க கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னை காக்க
விட்டு அதனோச நிற்கம் கண்ணபிரான் பெற்ற கல்வி தன்னை காக்க உன் மகனை காவாய்.
புல்லில் புலி பெய்தால் ஒக்கும் தீமை புரைப்புரையால் இவை செய்ய வல்ல அண்ணல் கண்ணால் ஓர் மகனை பெற்ற அசோதை நங்காய் உன் மகனை கூவாய்.
வெண்ணை விழுங்கி வெளிக்களத்தை வெப்பீடையிட்டு அதனோசை கேட்கும் கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னை காக்க கில்லோ உன் மகனை காவாய்.
புல்லில் புலி பெய்தால் ஒக்கும் தீமை புரைப்புரையால் இவை செய்ய வல்ல அண்ணல் கண்ணால் ஓர் மகனை பெற்ற அசோதை நங்காய் உன் மகனை கூவாய்.
வருக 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 இங்கே வாமன நம்பி வருக இங்கே கரிய குழல் செய்யவாய் முகத்து காமுத்த நம்பி வருக இங்கே.
அரியன் இவன் எனக்கு என்று நங்காய் அஞ்சன வண்ணா அசகத்தார் பரிபவம் பேச தரிக்கிறேன் பாவியேனுக்கு இங்கே போதரவே.
திருவுடை பிள்ளைகள் தான் செய்யவாறு தேசம் ஒன்றுமில்லை தேசுடையன் உருக வைத்த குடத்தோடு வெண்ணை உறிஞ்சி உரைத்திட்டு போந்து நின்றார்.
அருகில் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ அசோதாய் வருக என்று உன் மகன் தன்னை கூவாய் வாழ ஓட்டான் மதுசூதனே.
வண்ணா இங்கே போதராயே, கோயில் பிள்ளை இங்கே போதராயே, வெண்பிறை சூழ்ந்த பேர் உகந்த
சால கிராமமுடைய நம்பி சாய்த்து பருகிட்டு போது நின்றான் ஆடை கருவின் ஒளி அணைய அசோதை நங்காய் உன் மகனை கூவாய்.
போதர் கண்டாய் இங்கே போதர் கண்டாய், போதரேன் என்னாதே போதர் கண்டாய், ஏதேனும் சொல்லி அசகத்தார் ஏதேனும் பேச நான் கேட்க மாட்டேன்.
போது களமுடை குட்டனையோ குன்றவிட்டாய் குடமாடு கூத்தா வேதம் பொருளே என் வேங்கடவா வித்தகனே இங்கே போதராயே.
செய்த அக்காரம் அருமை போனால் 12 திருவோணமட்டேன் பண்டு மீப்பிள்ளை பரிசெய்வன.
இவனும் நான் என்று சொல்லி.
சைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரபிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகிக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மதாபிதாயுவதயஸ்தனயா விபூதிஹ சர்வம் யதேவ நியமேன மதத்வயானாம் அத்யஸ்ய ந குலபதேர்பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகுலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ஸ மகதாக்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குச முனிம் பிரணதோஸ்மி நித்யம்.
அடியேன் காக்கூர் கண்ணன் ராமானுஜதாசன். அடியேனுக்கு பூர்வாச்சாரியர்கள் எங்கள் முன்னோர்கள் வந்து திருமாலிருஞ்சோலை ஜீயர்கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் வாங்கிக்கிட்டவங்க. அடியேன் ஸ்ரீரங்கம் வேதவியாச திருமாளிகையில் 2000 வருஷம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொண்டேன். 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு பதம் பிரித்து புத்தகமாக வெளியிட்டிருக்கேன். 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு விளக்க உரை எழுதி வாட்ஸ்அப்புக்குள்ள 9 வருஷமாக அனுப்பிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் 3000 பாசுரங்களுக்கு மேலே விளக்க உரை எழுதி அனுப்பியிருக்கேன். மணவாள மாமுனிகள் பிள்ளைலோகாச்சாரியார் அருளி செய்த முமுட்சு படிக்கு வியாக்கியானம் செய்திருக்கிறார். அந்த வியாக்கியானத்தை எளிய தமிழில் எழுதி அடியார்களுக்கு பரப்பி வருகிறேன். திவ்ய பிரபந்தம் கற்றுக் கொடுத்து வருகிறேன். 108 திவ்யதேசத்தில் 97 திவ்யதேசம் சேவிச்சிருக்கேன். 500 600 அடியார்களை அந்த 97 திவ்யதேசமும் சேவிக்க வச்சிருக்கேன். இப்படி பல வைணவ கைங்கரியங்கள் அடியனால் முடிந்த வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறேன். இது எல்லாத்துக்காகவும் சேர்த்து 2019 திருவெள்ளக்குளம் கலியன் ஒளிமாலை வைணவ மாநாடுல அடியனுக்கு வைணவரத்னான்னு பட்டம் கொடுத்தாங்க. அடியன் ராமானுஜதாசன்.
இங்கே வாடிப்பட்டி நவநீத கிருஷ்ணன் கோவிலுக்கு அழைத்து வந்திருக்கிறது என்று சொன்னால் ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி ஓங்கி உலகடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாக்கு நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் மூடு கயலுவள ஓங்கு பெரும் சென்னல் மூடு கயலுவள பூங்குவளை போதை பூங்குவளை போதை பொறி வண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சித்தமூலை பற்றி பூங்குவளை போதை போரி வண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சித்தமூலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலொரம்பாவாய். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலொரம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலொரம் பாவாய். அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நாம் அப்படின்னு பொருள். அப்ப ஆண்டாள் நாச்சியார் அதை பயன்படுத்துகிறார். என்ன சொல்றாங்க? நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீர் ஆடினால் நமக்கு நல்ல கணவன் வருவான்றது மட்டுமல்ல நோக்கம், நம்முடைய வாழ்க்கை செழிப்பா இருக்குன்றது நோக்கம் அல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும் மழை பொழியும்ன்றது நோக்கம் அல்ல, தீங்கின்றி நாடெல்லாம் பெய்யணும். இவங்க இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆனா அவங்க வேண்டிக் கொள்வது என்னது? எங்களுக்கு மட்டும் இல்ல, நாடெல்லாம் மழை பொழியணும்னு கேட்கிறாங்க. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, அதனால ஓங்கு வரும் சென்னல் ஊடு கயறு கொள்ள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பார். நம்ம வீட்டுல நீங்காத செல்வம்னா செலவு பண்ணாம சட்டி பானையில அடைச்சு வைக்கிற செல்வம் இல்ல. 10 ரூபா செலவு பண்ணா 20 ரூபா வருதான். தொண்டர்களுக்கும் நம்முடைய கோயிலுக்கும் நோன்பு நோற்பது நம்முடைய கடமை, நோக்கம் என்பது பொது கடமை. இந்த இரண்டும் இணையும் பொழுது நாமும் நல்லா இருப்போம், இந்த உலகமும் நன்றாக. மகிழ்ச்சி இருந்தா தான், நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் பொறாமை வராது.
இல்லைன்னா நம்மளை பார்த்து நாலு பேர் பொறாமப்படுவாங்க. அப்படின்னா என்ன வேண்டிக்கணும்? எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வளமா இருக்கணும்னு வேண்டி திருமாலை நடமாடும் கடவுளாக உருவாக்குவது போல என்று நம்மாழ்வார் பதிவு செய்கிறார். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டே நாராயணா நாமம் திருமங்கை ஆழ்வார். நம்மாழ்வார் என்ன சொல்றார்? திருவுடை மன்னனை காணில் திருமாலை கண்டேன் என வணங்குகிறார். அப்ப.